வணக்கம். வாங்க, நம்ம எப்படி ஒரு விஷயத்த கத்துக்கிறோங்கிற அறிவியல ஒரு அழகான கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். இதுல நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம திறமைகளை எப்படி வளர்த்துக்கிறோங்கிற ஆச்சரியமான உண்மைகள் இருக்கு. ஒரு பெரிய கலைஞர் அவங்க பிறக்கும் போதே அப்படியா பிறக்கறாங்க, இல்ல கொஞ்சம் கொஞ்சமா உழைச்சு உருவாகுறாங்களா? நாம எல்லாரும் சிலர் பிறவி மேதைன்னு சொல்றோம். ஆனா அறிவியல் என்ன சொல்லுது தெரியுமா? திறமைங்கிறது ஒரே நாள்ல வர்ற விஷயம் இல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்துல நம்ம மூளைக்குள்ள என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். இவங்க தான் அஞ்சலி. பரதநாட்டியம் கத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் நாள் எப்படி இருக்கும்? கால் எங்க போகுது, கை எங்க போகுதுன்னே தெரியல. ஒரே குழப்பம். நம்மள பல பேர் ஒரு புது விஷயத்த கத்துக்கும் போது இப்படிதானே உணர்ந்திருப்போம். இதுதான் ஒரு விஷயத்த புதுசா கத்துக்கிற மூளையோட நிலைமை.
அஞ்சலி அவங்க குரு ஆடுறத பாக்குறா. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இவ்ளோ அசைவுகளையும் ஒன்னா அழகா கோர்வையா செய்ய முடியுதுன்னு. அவளுக்கு அது எல்லாமே தனித்தனி ஸ்டெப்ஸா ஒரு புரியாத புதிரா தெரியுது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம மூளை ஒரு புது விஷயத்த முதல்ல பாக்கும்போது அத முழுசா பாக்காது, சின்ன சின்ன துண்டுகளா தான் பிரிச்சு பாக்கும்.
சோ ஒரு புதுசா கத்துக்கிறவங்களுக்கும் ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இங்க பாருங்க. தொடக்க நிலையில இருக்கிற அஞ்சலி தனித்தனி ஸ்டெப்ஸ, கை கால் எப்படி அசையுது, அப்புறம் கண்ணாடியில அவ எப்படி தெரியறா, இத மட்டும்தான் பாப்பா. ஆனா அவங்க குரு அவங்க பாக்குறது அந்த அடவுகளோட முழு கோர்வைய, அது சொல்ற கதைய, அதுக்கு பின்னாடி ஓடுற தாளத்தை. பாக்குற விஷயம் ஒண்ணுதான், ஆனா பார்வை ரெண்டும் வேற.
சரி, அப்போ இந்த தனித்தனியா குழப்பமா இருக்கிற ஸ்டெப்ஸ்லாம் எப்படி ஒரு அழகான நடனமா மாறுது? இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதுதான் விடாமுயற்சி. Practice, practice, practice. நாம பயிற்சி செய்ய செய்ய நம்ம மூளை இந்த துண்டு துண்டான தகவல்களை எல்லாம் அழகா அடுக்கி வைக்க ஆரம்பிச்சிடும்.
அறிவியல் மொழியில இதுக்கு பேரு சங்கிங். இது நம்ம மூளையோட ஒரு மேஜிக்னே சொல்லலாம். நாம திரும்ப திரும்ப பயிற்சி பண்ற சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய வேலையா மாத்திரும். அதுக்கப்புறம் நம்ம யோசிக்கவே வேணாம், அது தானா நடக்கும், ஆட்டோமேட்டிக்கா.
உதாரணத்துக்கு நம்ம அஞ்சலியே எடுத்துக்கலாம். முதல்ல தட்டடவு மட்டும் பிராக்டிஸ் பண்றா, அப்புறம் நாட்டடவு. இது ரெண்டையும் தனித்தனியா பல முறை செஞ்சதுக்கு அப்புறம் இப்போ பாருங்க, ரெண்டையும் சேர்த்து ஒரு கோர்வையா யோசிக்காமலே அவளால செய்ய முடியுது. ஏன்? ஏன்னா இப்போ அந்த ரெண்டு அடவுகளும் அவ மூளையில ஒரே சங்க் ஆயிடுச்சு, அவ்ளோதான்.
இந்த சங்கிங் மேஜிக் வெறும் டான்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க. நம்ம தல தோனி அடிக்கிறாரே ஹெலிகாப்டர் shot, அதுக்கும் இதேதான் காரணம். நம்ம அம்மா கையால வைக்கிற சாம்பார்ல ஒரு தனி சுவை இருக்குமே, அது எப்படி? வருஷ கணக்கா ஒரே மாதிரி செஞ்சு செஞ்சு அந்த செய்முறை அவங்க மூளையில ஒரு சங்க் ஆயிடுச்சு. சோ நம்ம திரும்ப திரும்ப செய்யற ஒவ்வொரு விஷயமும் நம்ம மூளைக்குள்ள ஒரு தடம், ஒரு பாதைய உருவாக்குது.
ஓகே, மூளைக்குள்ள பாதை உருவாகுதுன்னு சொல்றோம். அது எப்படி? கண்ணுக்கு தெரியாத அந்த பாதை எப்படி உருவாகுது? வாங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி நம்ம மூளைக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
நம்ம மூளையில கோடிக்கணக்குல நியூரான்ஸ், அதாவது மூளை செல்கள் இருக்கு. நாம ஒரு விஷயத்த புதுசா கத்துக்கும் போது ரெண்டு செல்களுக்கு நடுவுல ஒரு சின்ன கனெக்ஷன் உருவாகுது. அதுக்கு பேரு தான் synapse. அஞ்சலி பிராக்டிஸ் பண்ண பண்ண இந்த கனெக்ஷன் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. ஒரு மெல்லிய நூல் மாதிரி ஆரம்பிச்ச கனெக்ஷன் போக போக ஒரு தடிமனான கயிறு மாதிரி மாறிடுது.
அப்ப பாருங்க, கத்துக்கிறதுங்கிறது வெறும் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. அது உண்மையிலே நம்ம மூளையோட அமைப்பையே மாத்துது. நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும் நம்ம மூளைய ஒரு சிற்பி மாதிரி செதுக்குதுன்னு இந்த மேற்கோள் சொல்லுது. சிம்பிளா சொல்லணும்னா, நாம என்ன செய்யறோமோ அதுவாதான் நம்ம மூளை மாறுது.
சரி, இப்போ அஞ்சலிக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா வருது. திரும்ப திரும்ப பிராக்டிஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா ஆடுறா. இது போதுமா? ஒரு மிஷின் மாதிரி ஆடுறதுக்கும் ஒரு கலைஞரா ஆடுறதுக்கும் வித்தியாசம் வேண்டாமா? அங்கதான் அடுத்த முக்கியமான கட்டம் வருது. வெறுமனே செய்யறதில்ல, அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு செய்யறது.
இத விளக்க ஒரு சூப்பரான ஆய்வு இருக்கு. ரெண்டு டீம் எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே தண்ணி கடியில இருக்கிற டார்கெட்டை அம்பு எய்து அடிக்கணும். முதல் டீமுக்கு எப்படி அடிக்கணும்னு மட்டும் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா ரெண்டாவது டீமுக்கு பிராக்டிஸ் கூடவே ஒளி விலகல்னு ஒரு சயின்ஸ் கான்செப்டையும் சொல்லி கொடுத்தாங்க. ஆரம்பத்துல ரெண்டு டீமும் நல்லா பண்ணாங்க. ஆனா டார்கெட்டோட ஆழத்தை மாத்துனப்போ முதல் டீம் சொதப்பிட்டாங்க. ஆனா அந்த சயின்ஸ புரிஞ்சுக்கிட்ட ரெண்டாவது டீம் புது சூழலுக்கேத்த மாதிரி தங்களை மாத்திக்கிட்டு ஈஸியா ஜெயிச்சாங்க.
இதிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்ன? ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும்னு தெரியறது மட்டும் போதாது. அத ஏன், எதுக்கு செய்யறோம்னு புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த கற்றல் முழுமையடையும். அதுதான் வெறும் பயிற்சிய ஒரு உன்னதமான கலையா மாத்துது.
இப்போ நம்ம அஞ்சலி கிட்ட வருவோம். அவ இப்போ வெறும் ஸ்டெப்ஸ் போடல, ஒவ்வொரு அடவுக்கும் பின்னாடி இருக்கிற கதைய, அதோட அர்த்தத்தை உணர்றா. அவளோட கை இப்போ வெறும் கை இல்ல, அது கண்ணனோட லீலைகளை சொல்லுது. அவ முகத்துல தெரியறது வெறும் சிரிப்பில்ல, அது பாவம். இதுதான் புரிஞ்சுகிட்டு கத்துக்கிறதோட சக்தி.
வருஷக்கணக்கான பயிற்சி, அந்த பயிற்சியோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டது. இது எல்லாத்துக்கும் அப்புறம் அந்த நாள் வருது. அஞ்சலியோட அரங்கேற்றம். அவளோட இத்தனை நாள் உழைப்போட உச்சம். ஒரு தேர்ச்சி பெற்ற மூளையோட கொண்டாட்டம்.
இந்த ஸ்டேஜ்ல அவ மூளைக்குள்ள நாம பேசின அந்த நியூரான் பாதைகள்லாம் ஒரு சூப்பர் ஹைவே மாதிரி மாறிடுச்சு. தகவல் எல்லாம் புல்லட் வேகத்துல போகுது, வருது. அதனால அவ ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் யோசிக்கவே தேவையில்ல. அவ உடம்பு தாளத்தோட ஒன்றிடுச்சு, அவ மனசு கதையோட கலந்துடுச்சு. இப்போ நடனம் அவகிட்டேந்து ஒரு ஆறு மாதிரி பெருக்கெடுத்து ஓடுது.
யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் முதல் அடி வைக்க தடுமாறின அதே பொண்ணுதான் இன்னைக்கு இந்த மேடையே ஆள்றா. இது வெறும் அஞ்சலியோட வெற்றி இல்ல, விடாமுயற்சியோட கத்துக்கிற ஒவ்வொருத்தரோட மூளைக்கும் கிடைச்ச வெற்றி.
ஒரு டான்சரோட மூளை எப்படி உருவாகுதுன்னு இப்ப நாம பார்த்தோம். ஆனா இந்த ரகசியம் டான்ஸ்க்கு மட்டும் இல்ல. நீங்க ஒரு புது மொழி கத்துக்கணுமா, ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கணுமா, இல்ல உங்க வேலையில இன்னும் பெஸ்டா வரணுமா, எல்லாத்துக்கும் இதுதான் அடிப்படை. உங்ககிட்ட ஒரு அற்புதமான கருவி இருக்கு, அதுதான் உங்க மூளை. அத வச்சு நீங்க என்ன கட்டமைக்க போறீங்க?